நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ஸ்ட்ரீம் ஆயிருக்க single papa வெப் சீரிஸ் இப்போ எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். ஹீரோவுக்கு குழந்தைங்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க ஒய்ஃபுக்கு குழந்தைங்கள்னா பிடிக்காது. ஸோ அதனால குழந்தை இல்லாமல் இருக்கலாம்னு ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஹீரோ அதை வேண்டான்னு சொல்கிறாரு. இதனால ஹீரோவுக்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் டிவோர்ஸ் ஆகுது. ஹீரோவுக்கு ஒரு குழந்தை கிடைக்குது. ஹீரோவுக்கு அந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால தத்தெடுக்க நினைக்கிறாரு. இதனால ஹீரோவுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் என்ன, குடும்பத்துக்குள்ளே ஏற்படுற குழப்பங்கள் என்ன, இதுதான் அந்த சீரிஸோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த திரைக்கதையை வச்சு ஒரு சிங்கிள் பாப்பான்னு ஒரு காமெடி ட்ராமா சீரிஸாக இந்த சீரிஸ் வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் ரொம்பவே பிடிச்சது. மொத்தமாக அந்த சீரீஸில் ஆறு எபிசோட். முதல்ல உள்ள மூணு எபிசோடும் செம்ம என்கேஜிங்காக சூப்பராக இருக்கும். கடைசி மூணு எபிசோடில் ரிலேஷன்ஷிப்போடைய வேல்யூவை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரீஸோட நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ரைட்டிங்கில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. குறிப்பாக கடைசி மூணு எபிசோடில் ரைட்டிங் ரொம்ப சுமாராக தான் கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸ் பெருசாக இம்பேக்டாக இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு சில டைலாக்ஸை தவிர எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் இந்த சீரீஸில் கிடையாது. நான் இந்த சீரீஸுக்கு ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.